அன்பான மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, இன்றைக்கு வாப்பமாற நிறைய எங்கட யங்ஸ்டர்ஸ் ஒரு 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 வெறுக்கிற ஒரு ஒரு ஃபிகராக பாக்குறாங்க. சில இடத்துல வந்து பெற்றோர்கள் என்று வரும் பொழுது எப்ப பார்த்தாலும் எங்கட விஷயத்தை தலை போடுறாரு. அன்பான மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, ஒரு தகப்பன் ஒரு வாப்பட அன்புக்கு தானே இது ஒரு வித்தியாசமான முறை. உங்களோட வாப்ப அன்பு காட்டுற மாதிரி இந்த உலகத்துல உங்களோட வாப்ப உங்களை நேசிக்கிற மாதிரி எந்த ஒரு மனிதரும் நேசிக்க மாட்டார் சகோதரர்களே. சில கட்டங்கள்ல சில பிள்ளைகள் இதை தவறாக விளங்கி கொள்றாங்க. சில பிசினஸ் உடைய டிஸ்பியூட் வரப்போக்கல அதால வாப்பட மனசு நோவடிக்கிற மாதிரி ஒன்று ரெண்டு இல்ல, ஏராளமாக இன்றைக்கு எங்கட சமுதாயத்தில் நடந்து கொண்டிருக்குது. வயசான காலத்துல பெற்றோர்கள் வந்ததுக்கு பின்னால அந்த பெற்றோர்களை நாலு பிள்ளைகள் அஞ்சு பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து ஒரு பேர்டனாக பாக்குறாங்க சகோதரர்களே. அந்த உம்மாவும் வாப்பாவும் தனிய அஞ்சு புள்ளையும் சந்தோஷமா வளர்த்தெடுத்தாங்க. இந்த அஞ்சு புள்ளையும் சேர்ந்து இன்றைக்கு நினைக்கிறாங்க இந்த மனுஷன் போயிட்டு சேர மாட்டாரா, எவ்வளவு நாள் நான் நாங்களும் இவரை பார்த்து கொண்டிருக்கிறது, என் உமாக்கு எவ்வளவு கஷ்டம், இப்படி இருக்கிற இந்த நாளும் இப்படி இருக்கிறாங்களே, இப்படி போயிட்டு சேர்ந்துட மாட்டாங்களா? அன்பான மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, இது புள்ளட வாயாலேயா இது வருவதுன்னு கேட்கும் பொழுது ஆச்சரியமாக இருக்கு சகோதரர்கள். நாங்க ஒரு எல்டர்ஸ் ஹோமை விசிட் பண்ணினோம். அங்க ஒரு தாய் எங்கள்கிட்ட கண்ணீரோடு ஒரு சொன்ன சம்பவம் சகோதரர்களே. அந்த தாய் சொன்ன, என் கணவர் நேரத்தோட மௌத்தா போயிட்டாரு, நான் ஒரு தனி ஒரு பெண்மணி, இவரை நான் ஒரு வாப்பாவாகவும் இருந்து உம்மவாகவும் இருந்து தனியை வளர்த்தெடுத்தேன். எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தெரியும். இந்த புள்ளையை நான் வளர்த்தெடுத்தேன். நான் இவ்வளவு எல்லாம் இவரை வளர்த்தெடுத்து இவரை நல்லா படிக்க வச்சு இவர் ஒரு இடத்துல திருமணமும் புடிச்சு புடிச்சு புடிச்சதுக்கு பின்னால இவருக்கு இவருக்குன்ற ஒரு ஃபேமிலி ஒன்று வந்ததுக்கு பிறகு நான் ஒரு கஷ்டமாக ஒரு பாரமாக இவருக்கு மாறிட்டு எனக்கு பைத்தியம் என்று காரணம் சொல்லி என்னை இங்கே கொண்டாந்து போட்டு பேத்திக்கிறார். அந்த தாயினுடைய கண்ணீருக்கு இந்த புள்ளைக்கு அல்லாஹ் என்ன பதில் சொல்ல போறார்? அல்லாஹ் கிட்ட இந்த புள்ள என்ன பதில் சொல்ல போறார் சகோதரர்களே? அன்பான பிள்ளைகளே, அன்பான வாலிபர்களே, உங்களோட வீட்டுல உங்களோட உம்மா வாப்பா இன்னும் வயசான காலத்துல உங்களோட உங்களோட இருக்கிறேன்டா விளங்கிக்கோங்க. அது உங்களோட உம்மாவும் வாப்பாவும் இல்லை, அது உங்களோட ரெண்டு பேரும் சொர்க்கம் என்றதை மறந்துடுவானம் சகோதரர்கள். பல ஹதீஸ்கள் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்ட்ட வாலிப சஹாபாக்கள் வந்து கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், யுத்தத்துக்கு சேர்த்துக்கோங்க, நாங்க ஜிஹாதுக்கு வந்து ஷஹீதாவி சொர்க்கம் வேணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலாவது வாலிபர்கள் வந்தா கேட்கிற கேள்வி என்ன தெரியுமா? அஹய்யுன் வாலிதாக், உங்களோட பேரண்ட்ஸ் உங்களோட உம்மா வாப்பா உயிரோடு இருக்கிறாங்களா? அஹய்யத்துன் உம்முக், உங்களோட தாய் உயிரோடு இருக்கிறாங்களா என்று கேட்டால் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? உம்மா வாப்பா இருக்கிற புள்ளையில யுத்தத்துக்கு சேர்க்க மாட்டாங்க. அவர்களை திருப்பி அனுப்பிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, எந்த சொர்க்கத்தை தேடி நீங்க இங்க வாரீங்களோ அந்த சொர்க்கம் உங்களோட வீட்டுல இருக்குது, அங்க போயிட்டு அந்த சொர்க்கத்தை நீங்க தேடிக்கோ. நீங்க ஜிஹாதுல வந்து ஷஹீதாவி சொர்க்கம் தேவையில்ல, உங்களோட சொர்க்கம் உங்களோட வாப்பாவை நீங்க கொஞ்சம் பார்த்து கொள்றதுல இருக்குது. உங்களோட சொர்க்கம் உங்களோட வாப்பா பெட் ரிட்னாக இருக்கும் பொழுது உங்களோட வாப்பா கிட்ட போயிட்டு ஆள் வச்சு பார்த்து கொள்ற இல்ல. இன்றைக்கு சிலவங்க சொல்றாங்க, இன்னைக்கு சில பிள்ளைகள் பாவம் வசதி இருக்குது, அதனால சல்லி கொடுத்து ஏதாவது ஒரு எல்டர்ஸ் ஹோம்ல போட்டு அதை வெளியே வந்து பெருமையாகவும் சொல்றாரு, எங்கட வாப்பாக்கு நாங்க நல்ல இடத்துல போட்டு வச்சுக்கிறோம், மாசம் நாங்க இவ்வளவு பே பண்றோம். ஒரு புள்ள கேவலம் ஒரு புள்ளோட வாயால் எப்படியாப்பட்ட ஒரு வார்த்தை வாரை. அன்பானவர்கள், வயசான காலத்துல உங்களோட பெற்றோர் எதிர்பார்க்கிறது ஏண்ட புள்ள என்ன சரி செய்யறாரு? அன்பானவர்களே, உங்களோட வாப்பா உங்களோட உம்மா நோயாளியாக மாறிட்டா அது ஒரு பாக்கியமாக கருதுங்க. அந்த பெற்றோரை உங்களோட கையால பாத்துக்கோங்க, ஆள் வச்சு ஒரு தேவைக்கு பாத்துக்கொள்றது பிரச்சனை இல்ல. ஆனா உங்களோட உதவி, உங்களோட அந்த உங்களோட ஹிதுமத் அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாக்குறான். நிறைய நாங்க பாக்குறோம், பெற்றோர்கள் வயசான காலத்துல கேட்க பார்க்க ஆள் இல்ல. இன்னைக்கு மஸ்ஜிதுகள்ல வெளியில வரக்கூடிய ஒவ்வொரு மிஸ்கீன்கள்ட்டையும் ஒவ்வொரு கதை இருக்குது சகோதரி. வயசான தாய்மார்கள் இருக்கிறாங்க. எத்தனை புள்ளமா அவங்களுக்கு? மூணு புள்ள வாப்பா, நாலு புள்ள. எங்க இருக்கிறாங்க? ஒத்தருமே சேர்க்கிறது இல்ல. எல்லாருமே அவங்களோட வீட்டுல இருந்தே வெளியே போட்டாங்க. எத்தனை பேர் இன்றைக்கு ரோட்ல வந்து இருக்கிறாங்க சகோதரர்களே. எங்கட மார்க்கம் இத, எங்கட மார்க்கம் எந்த அளவுக்கு கண்டிச்சு பேசின ஒரு மார்க்கம் சகோதரர்களே. அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா ஹஸரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வாப்பா பாக்குற பாக்கியமே கொடுக்கல. உலகத்துல அவங்க பிறக்கும் பொழுது வாப்பா மவுத்து. இன்றைக்கு ஏண்டே மோட வாப்பா எத்தனை வயசுல எத்தனை பேர் பெற்றோர் உயிரோடு இருக்கிறாங்க சகோதரர்கள். உம்மோட எவ்வளவு காலம் வாழ்ந்தாங்க? ஹிஸ்டரி படிச்சு நாங்க எங்களுக்கு எல்லாம் தெரியும். தாயோட வாழ கிடைச்ச காலம் வெறுமனே ஆறு வருஷம் தாயோட வாழ்ந்தாங்க. அன்பான மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, ஆறு வருஷம் உம்மாவோட வாப்பாவை கண்ணால காண்ற பாக்கியம் இல்லை. இன்றைக்கு இருபத்தஞ்சு வயசு புள்ளைக்கு முப்பது வயசு வாப்பா உயிரோடு இருக்கிறாங்க, உம்மா உயிரோடு இருக்கிறாங்க. ஆனா அவருக்கு உம்மடையும் வாப்படையும் பொறுமதி விளங்குது இல்லை. ஹஜ்ரத் புரைதா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க, நாங்க மக்கால இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போனாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். போனதுக்கு பின்னால தனது ஐம்பத்தி மூணாவது வயசுல போனாங்க. திருப்பி மக்கா வெற்றி கொள்ளப்பட்டுச்சு ஹிஜ்ரி எட்டுல. அப்ப fifty three plus eight sixty one. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அறுபத்தொரு வயசுல தான் நான் இப்ப சொல்ற சம்பவம் நடக்குது சகோதரர்களே. ஹஜ்ரத் புரைதா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நாங்க மக்காவுக்கு ரிட்டர்ன் வரும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கபர் கிட்ட வந்தாங்க. அந்த கபரு கிட்ட வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏங்கி ஏங்கி மிக பயங்கரமாக அழுந்தாங்க. எங்களுக்கு யாருக்கும் தைரியம் இருக்கல்ல முன்னுக்கு போயிட்டு யா ரசூலல்லாஹ் ஏன் இவ்வளவு அழுவுறீங்கன்னு கேட்க தைரியம் இருக்கல்ல. எங்களே ஆக தைரியம் உள்ளவர் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முன்னுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, மல்லதி அபுகாக்கா யா ரசூலல்லாஹ், நீங்க இவ்வளவு அழுவுறீங்களே என்ன காரணத்துக்காக வேண்டி அழுகுறீங்க? அன்பானவர்களே, ஹஜ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல சொன்னாங்க, ஹாதா கபர் உம்மி, இது எனது தாயினுடைய கபர், எனக்கு என் உம்மோட நினைவு வந்துச்சு, அதனால தான் நான் அழுகுறேன். ஆறு வயசுல உம்மா மவுத்து, நான் சொல்ற சம்பவம் நடக்குது அறுபத்தொரு வயசுல. ஒரு தாயோட இருந்த அன்பையும் பாசத்தையும் பாருங்க சகோதரர்களே. எம்மில் சில பிள்ளைகளுக்கு வாப்பா உம்மா கொண்டு போய் இதை கபர்ல வச்சா கூடினா குறிப்பிட்ட நாள்கள் பார்ப்பாங்க, அதுக்கு பிறகு வாப்பா உம்மோட கபரு கிட்ட போறதுக்கு ஒரு ஹஜ்ஜி பெருநாளே வரணும், அல்லது ஒரு நோன்பு பெருநாளே வரணும், பிள்ளைக்கு கொஞ்சம் வாப்பாட நினைவு வாரத்துக்கு. அன்பானவர்களே, கை ஏந்தினால் உம்மா வாப்பாக்கு துவா கேட்காம கையை கீழே போடக்கூடாது. எங்க நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா பள்ளிகள்லையும் தொழுகைக்கு பின்னால நாங்க ஓதுற துவாவை எப்படி தெரியுமா நாங்க எல்லாம் முடிக்கிறது? ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. என்ன அர்த்தம் அப்படின்னா, யா அல்லாஹ் ரப்பிர்ஹம்ஹுமா என்ற ரெண்டு சீதேவியான பெற்றோர்களோட நீ இரக்கமாக நடந்து கொண்டு ரப்பே, கமா ரப்பயானி சகீரா, எப்படி அன்பாகவும் பாசமாகவும் நான் சின்னத்தில் இருக்க போகல என்னைய வளர்த்தெடுத்தாங்களோ இதே மாதிரி அந்த சீதேவிகளோட நல்ல நடங்க என்று அல்லாஹ் கிட்ட நாங்க துவா கேட்டுட்டு தான் ஒவ்வொரு தொழுகையிலையும் துவா கேட்கிறேன். அன்பானவர்களே, பெற்றோர்கள் மறக்கடிக்கப்படக்கூடாது. இன்றைக்கு நாங்க பாக்குறோம் எத்தனையோ ஜனாசாக்கள் மக்பரால் அடக்கப்பட்டு துவா கேட்க ஒரு புள்ள இல்ல. வாப்பா விட்டுட்டு போன சொத்தை நல்லா அனுபவிக்கிறாரு. வாப்பாக்காக வேண்டி கடைசி எப்ப துவா செஞ்சீங்க? அன்பானவர்களே, துவா இல்ல. வாழ்க்கையில அவர்கிட்டே தொழுகை இல்ல. அன்பானவர்களே, இவர் வாப்பாக்கு ஏதாவது செய்யவா போறாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதனை கொண்டு போய் இந்த கபர்ல வச்சா மறுவ எந்த நன்மையும் அங்க போவாது. ஆனால் மூணு விஷயத்தால நன்மை போகும். அதுல ஒன்று என்ன சொன்னாங்க தெரியுமா? வலதின் சாலிஹின் யத்ஊலா, தனது பெற்றோருக்கு துஆ செய்யும் சாலிஹான ஒரு புள்ள, இது கபருக்கு நன்மை போறதுக்கு ஒரு வழி. அன்பான பெற்றோர்களை, நான் ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புறேன். உங்களோட பிள்ளைகளுக்கு நீங்க உலகத்துல என்னத்தை கொடுத்தீங்களோ இல்லையோ, அஞ்சு நேரம் மஸ்ஜிதுக்கு அசான் சொன்னா வந்து தொழுற பழக்கத்தை பழகி கொடுங்க. அல்லாத பயத்தை பழகி கொடுத்துட்டு மௌத்தா போங்க. அப்படி இல்லாட்டி நீங்க வஃபாத்தாகினத்துக்கு பின்னால உங்களோட சொத்துவலை நல்லா அனுபவிப்பாரு, உங்களோட புள்ளையால ஒன்றும் கபருக்கு வராதுன்றதை மட்டும் நல்ல நினைவு வச்சுக்கோங்க சகோதரர்களே. வருஷத்துக்கு ஒருக்கா நீங்க மௌத்தாவின டேட் வந்தா கொஞ்சம் கவலைப்படுவாரு, ஏதாவது செய்வாரு, அவ்வளவுதான். அதுக்கு பிறகு உங்களையே மறந்துருவாரு சகோதரர்களே. ஏன் தெரியுமா? அந்த புள்ள கிட்ட ஈமான் இல்ல. சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எல்லாம் பிள்ளைகளும் பெற்றோருக்கு துஆ செய்ய மாட்டாங்க. எந்த புள்ள தெரியுமா துஆ செய்வாரு? சாலிஹான புள்ள. எந்த புள்ள கிட்ட அல்லாஹ்வோட பயம் உள்ளத்துல இருக்குதோ அந்த புள்ள என்ன செய்வாரு தெரியுமா? வாப்பா மௌத்தா போனா அவர் உலகத்துல மௌத்தா காக்காட்டியும் வாப்பாக்கு துஆ கேட்க மறந்துட மாட்டாரு. வாப்பாக்காக வேண்டி நல்ல காரியம் செய்ய மறக்க மாட்டாரு. இதுதான் சகோதரர்களே சாலிஹான புள்ள. இன்றைக்கு எத்தனையோ பெற்றோர்கள் பாவம் புள்ளையோட இருக்கிற அன்பு இரக்கம் பாசத்தின் காரணமாக துன்யால என்னென்ன ஏற்பாடு எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு அவங்க மௌத்தா போறாங்க. ஆனா அவர்கள் வஃபாத்தாகி போனதுக்கு பின்னால அந்த புள்ளைகளால கபருக்கு எந்த ஒரு நன்மையும் அந்த பிள்ளைகளால வந்தது கிடையாது. இப்படி ஏராளமான கபர்கள் சகோதரர்களே. அன்பான மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, என்னுடைய இந்த குறு குறு சுருக்கமான இந்த ஜும்ஆவினுடைய நோக்கம் என்ன என்றால், பெற்றோர்கள் என்பவர்கள் விசேஷமாக எல்லாருக்கும் அல்லாஹ் இந்த பாக்கியத்தை கொடுக்க மாட்டான். வயசான காலத்துல இருக்கிற பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்காது. வாப்பாவை வீல் சேர்ல வச்சு தள்ளுற பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்காது. படுத்த படுக்கையில் இருக்கிற வாப்பாவை கிட்டத்துல இருந்து அவரை குளிப்பாட்டி அவருக்கு அவருடைய கையால தீத்தி விட்டு அவருடைய நிறங்களை வெட்டி அவருடைய முடிய வாடுற இந்த பழக்கம், இந்த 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 பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்காது. அல்லாஹ் சிலருக்கு இந்த பாக்கியத்தை கொடுப்பான், சிலருடைய பெற்றோர்களை அல்லாஹ் நேரத்தோட எடுத்துருவான், சிலருக்கு இந்த பாக்கியத்தை கொடுப்பான். இந்த பாக்கியத்தை விளங்கியும் இன்றைக்கு எத்தனையோ பிள்ளைகள் அந்த பெற்றோர்களை புறக்கணிக்கிறார்களாக இருந்தால் எங்கட சொர்க்கம் வானம் என்று நாங்க ஒதுக்குறோம் என்றதை மட்டும் மறந்து கொள்ள வானம்.
உலமாக்களுடைய பல கருத்துகள் இருக்குது. எந்த புள்ள உம்மா வாப்பட உள்ளத்தை நோவடிக்கிறாரோ, ஏதாவது ஒரு செயல், அவர் பேசுற வார்த்தையால, அவர் நடந்து கொள்ற முறையால ஒரு உம்மட கண்ணால கண்ணீர் கொட்டுது, ஒரு வாப்பட கண்ணால கண்ணீர் கொட்டுது, இவ்வளவு மோசமாக நடக்கிறானே பாருங்க, என் உள்ளத்தை இப்படி நோவடிக்கிறானே. உலமாக்களுடைய பல கருத்துகள் இருக்குது சகோதரர்களே. உலகத்திலேயே அந்த புள்ள நாசமாக போறதுக்கு அது ஒன்று போதும். வாப்பா வாயை திறந்து நீங்க நாசமா போங்கன்னு சொல்லவே தேவையில்ல. ஒரு உம்மா வாயை திறந்து பத்வா செய்ய தேவையில்ல. ஒரு உம்மடேம் வாப்படேம் உள்ளம் நோவடிது பாருங்க, இது மட்டும் போதுமாம் ஒரு புள்ள நாசமாக உலகத்துல போறது. அவருடைய பிசினஸும் சரி வராது, அவருடைய குடும்ப வாழ்க்கையில ஒரு முசீபத்தாக மாறும். என்ன தெரியுமா, இன்றைக்கு எத்தனையோ பேர் நினைக்கிறாங்க என்ன நடந்துச்சுன்னு விளங்கல்ல, நஞ்சு நேரம் தொழுறோம் தானே, எவ்வளவு சதக்காவல் கொடுக்குற, என்ன நடந்தாலும் வாழ்க்கையில நிம்மதி இல்லை, இவ்வளவு சல்லி என்ன கையில இருக்குது, எங்க நிம்மதி போச்சு? அந்த புள்ளைகள் சிலவங்க நினைக்கிறாங்க, இல்ல நான் இவ்வளவெல்லாம் செஞ்ச நான் என் வீட்டுல இருக்கிற உம்மா வாப்பா என்னையால என்ன சரி மனசு நோவடிச்சிக்கிறாங்களா, சோமில்லாம போல நான் அவங்கள பார்த்துக்கொள்ளாம இருந்திருக்கிறேனா, அவர்கள் ஏதாவது எந்த விஷயத்துல கொஞ்சம் மனசு நொந்திக்குது போல. அன்பானவர்களே, இதுதான் காரணம் உலகத்துல முசீபத்தும் ஸ்ட்ரெஸ்ஸும் பிரச்சனைகளும் உருவாகிறதுக்கு ஒரு பெரிய காரணமாக இருக்குது. அதனால பெற்றோர்களை வயசான காலத்துல யாரும் தயவு செய்து ஒரு பேர்டனாக ஒரு பாரமாக பாத்திரவானம். பெற்றோர்கள் இவர்கள் சொர்க்கத்துக்குரிய வழி என்று சொல்லி இது ஒரு பாக்கியமாக கருதுவோம். வல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா.